بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ தமிழ் பொருளோட quran ஓதணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லியும் quran ஓதுவோம், ஆனால் எத்தனை பேர் நம்ம தமிழ் பொருளோடு ஓதுவோம் அப்படிங்கிறது தெரியாது. அல்லாஹ் சுப்ஹான தஆலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு அத்தியாயங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் பதினாலு அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பதினஞ்சாவது அத்தியாயங்களில் எழுபத்தைந்து வசனங்கள் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் தமிழ் quran இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினைந்து சூரா ஹிஜ்ர் வசனங்கள் எழுபத்தி ஆறுலேன்னு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிச்சயமாக அவ்வூர் நீங்கள் பயணத்தில் வரப்போகும் வழியில்தான் இருக்கிறது. திடமாக முஃமின்களுக்கு இதில் தகுந்த அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அடர்ந்த சோலைகளில் வசித்திருந்த சுவைபுடைய சமூகத்தாரும் அக்கிரமக்காரர்களாக இருந்தனர். எனவே அவர்களிடமும் நாம் பழி வாங்கினோம். அழிந்த இவ்விரு மக்களின் ஊர்களும் பகிரங்கமான போக்குவரத்து வழியில்தான் இருக்கின்றன. இவ்வாறே சமூது சமூகத்தாரான மலைப்பாறை வாசிகளும் நம் தூதர்களை பொய்யாக்கி கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நாம் நம் அத்தாட்சிகளை கொடுத்தோம். அவர்கள் அவற்றை புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். அச்சமற்று பாதுகாப்பாக வாழலாம் என கருதி அவர்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்து கொண்டார்கள். ஆனால் அவர்களையும் அதிகாலையில் பேரிடி முழக்கம் பிடித்து கொண்டது. அப்போது அவர்கள் தம் பாதுகாப்புக்கென அமைத்து கொண்டிருந்தவை எதுவும் அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்கவில்லை. நாம் வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையை கொண்டே அல்லாது படைக்கவில்லை. நபியே, இவர்களுடைய தண்டனைக்குரிய காலம் நிச்சயமாக வருவதாகவே உள்ளது. ஆதலால் இவர்களின் தவறுகளை முற்றாக புறக்கணித்துவிடும். நிச்சயமாக உம்முடைய இறைவன் எல்லாவற்றையும் படைத்தவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவின் ஏழு வசனங்களையும் மகத்தான இந்த quran ஐயும் வழங்கி இருக்கின்றோம். அவர்களிலிருந்து சில வகுப்பினரை இவ்வுலகில் எவற்றை கொண்டு சுகம் அனுபவிக்க நாம் செய்திருக்கின்றோமோ அவற்றின் பால் நீர் உமது கண்களை நீட்டாதீர். அவர்களுக்காக நீர் துக்கப்படவும் வேண்டாம். ஆனால் உம் அன்பென்னும் இறக்கையை முஃமின்கள் மீது இறக்கும். பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிப்பவனாக நிச்சயமாக நான் இருக்கின்றேன் என்று நீர் கூறுவீராக. நபியே, முன் வேதங்களை பலவாறாக பிரித்தவர்கள் மீது முன்னர் நாம் வேதனையை இறக்கியவாறே இந்த குர்ஆனை பலவாறாக பிரிப்போர் மீதும் வேதனையை இறக்கி வைப்போம். உம் இறைவன் மீது ஆணையாக நிச்சயமாக நாம் அவர்கள் அனைவரையும் விசாரிப்போம். அவர்கள் செய்து கொண்டிருந்த எல்லா செயல்களை பற்றியும் நாம் விசாரிப்போம். ஆதலால் உமக்கு கட்டளையிடப்பட்டிருப்பதை வெளிப்படையாக அவர்களுக்கு அறிவிப்பீராக. இணை வைத்து வணங்குபவர்களை புறக்கணித்து விடுவீராக. உம்மை ஏளனம் செய்பவர்கள் சம்பந்தமாக நாமே உமக்கு போதுமாக இருக்கின்றோம். இவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாஹுடன் வேறு தெய்வத்தையும் இணையாக்கி கொள்கிறார்கள். இதன் பலனை இவர்கள் பின்னர் அறிந்து கொள்வார்கள். நபியே, இவர்கள் இழிவாக பேசுவது உம் நெஞ்சத்தை எப்படி நெருக்குகிறது என்பதை நாம் அறிவோம். நீர் அப்பேச்சை பொருட்படுத்தாது உம் இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக. சுஜூது செய்து சிரம் பணிவோர்களில் நீரும் ஆகிவிடுவீராக. உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினைந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அத்தியாயம் பதினாறுலேன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் மற்றவர்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. அல்ஹம்துலில்லா, இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.